நான் ருத்ராட்சம் போடலாமா? எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நான் கேத காரியங்களுக்கு இந்த ருத்ராட்சத்தை போட்டுட்டு போகலாமா? என்னுடைய மனைவி கூட இருக்கும்போது இந்த ருத்ராட்சம் இருக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ருத்ராட்சத்துக்கும் நீங்க செய்யற செய்கைக்கும் சம்பந்தமே இல்லைங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த ருத்ராட்சம் உங்கள் மனசாட்சியை பேச பேச நீங்க எந்த தவறான வழியில செல்பவராக இருந்தால் இந்த ருத்ராட்சம் உங்களை மாற்றி அமைக்கும். ஒரு ஒரு வகையான பயத்தை நாளடைவில் கொடுக்கும். நான் ட்ரக் அடிக்கிறவங்க, ஆல்கஹால் யூஸ் பண்றவனா இருக்கேன், நான் ஸ்மோக் பண்றவனா இருக்கேன், நான் வந்து மாமிச உணவு உண்றவனா இருக்கேன். ஆனா உண்ண உண்ண அதை சாப்பிட சாப்பிட என்ன ருத்ராட்சம் நம்ம கூட ஏதோ ஒன்று பேச ஆரம்பிக்குதே அப்படிங்கிறத கவனிச்சோம் அப்படின்னா முழுமையான அந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள நீங்க முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நேயர்களே, இதை உங்களால கடைபிடிக்க முடியுதோ இல்லையோ, முடிந்த அளவு இதை நீங்க கையில் எடுத்துக்கங்க. இது இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிறரையும் மாற்றுவதற்கு இந்த பதிவை அனுப்புங்க. ஹரி ஓம் நம சிவாய. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.